ஹலோ கைஸ், போஸ்ட் ஆஃபீஸ்லேயே அதிகப்படியான இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்கீம் இருக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக சுகன்யா சம்ரிதி யோஜனா தான். அதாவது selva magal semippu thittam. உங்களுடைய பெண் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நல்லபடியாக கட்டமைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாதம் மாதம் மினிமம் அமௌண்ட்டாக இரநூத்தம்பது ரூபாய் முதல் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் போதும். அது நாளடைவில் ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டாக மாறிடும். அது எப்படி மாறும், அது மட்டும்தான் இன்வெஸ்ட்மெண்ட்டா, இன்னும் இதில் என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இன்ற வீடியோக்குள்ள வந்து போகலாம். இந்த ஸ்கீமை பற்றின டீட்டெயில்ஸ். நம்பர் ஒன், ஏஜ். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு பத்து வயதிற்கு உட்பட்ட வயது தான் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களால் பெண் பிள்ளைகளை இந்த ஸ்கீமில் இணைச்சிக்க முடியும். இன்கேஸ் பத்து வயசுக்கு மேலே ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களால் இந்த ஸ்கீமில் உங்களுடைய பெண் பிள்ளைகளை இணைக்க முடியாது. இரண்டாவது விஷயம், ஒரு வீட்டில் மூணு பெண் பிள்ளைகள் கூட இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது மூன்று பேருக்கும் இந்த ஸ்கீம்ல வந்து இடம் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. மூன்று பெண் பிள்ளைகள் இருந்தாலும் இரண்டு பெண் பிள்ளைகளுக்கு மட்டும்தான் இந்த ஸ்கீம்ல வந்து இடம் உண்டு. ஸோ அதனால யாருக்கு போடணும் அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. மூன்றாவது விஷயம், இரண்டு பெண் பிள்ளைகளை நீங்க இந்த ஸ்கீம்ல இணைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் பொழுது கம்பல்சரியாக இரண்டாவது பெண் பிள்ளைக்கு மெடிக்கல் சர்டிபிகேட் இருந்தால் மட்டும்தான் இந்த பெண் பிள்ளையை உங்களால் இந்த ஸ்கீம்ல இணைச்சிக்க முடியும். ஸோ அதை பற்றி யோசிச்சுக்கோங்க. நான்காவது விஷயம், இந்த ஸ்கீம்லேயே ரொம்ப ஹைலைட்டான விஷயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ்லேயே அதிக இன்ட்ரெஸ்ட் தரக்கூடிய ஒரு ஸ்கீம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சுகன்யா சம்ரிதி யோஜனா அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது selva magal semippu thittam எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட் தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி ரெண்டு சதவிகிதம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கொடுக்குறாங்க. அதிகபட்சமாக ஒன்பது புள்ளி அஞ்சு சதவிகிதம் வரையும் இதுக்கு முன்னாடி தந்திருக்கிறாங்க. ஸோ அதனால இந்த ஸ்கீம் ஒரு பெஸ்ட் ஸ்கீம். ஐந்தாவது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். அதாவது உலகத்திலேயே ஏழு அதிசயங்கள் இருக்கும் பொழுது எட்டாவது அதிசயமாக இந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டை சேர்த்துங்கப்பா அப்படின்னு சொல்லி பொருளாதார நிபுணர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மல் வட்டிக்கும் இந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் வந்து இருக்கும். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி போகும்போது வட்டிக்கு வட்டி அப்படின்னு சொல்லி கூட்டு வட்டி விகிதத்தில் வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ அதனால எய்த் வண்டர் ஆஃப் வேர்ல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் இந்த ஸ்கீம்லேயும் வந்து இருந்துட்டு இருக்கு. ஆறாவது, மாதம் மாதம் மினிமமாக இரநூத்தி ஐம்பது ரூபாய் முதல் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை ஆரம்பிக்கலாம். ஸோ உங்களுடைய பெண் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய் இருந்தால் போதும், சரி பண்ணிக்க முடியும். ஏழாவது, மேக்சிமம் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும்? மேக்சிமம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரையிலும் வருஷத்துக்கு உங்களால் இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும்.
எட்டாவது டியூரேஷன் பதினஞ்சு வருஷம். ஸோ நீங்கள் மாதம் மாதமாகவோ இல்லை வருஷத்துக்கு ஒரே டைமாகவோ இதில் இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும் உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு. குறிப்பாக நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், இப்போ நான் வந்து ஒரு இரநூத்தம்பது ரூபா போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அக்கௌண்ட் அப்படிங்கிற போது மறுபடியும் என்னோட இன்கம் வந்து அதிகமாகும் பொழுது என்னுடைய பெண் பிள்ளைகளுக்கான சேவிங்ஸ் வந்து அதிகப்படுத்த முடியுமா இந்த ஸ்கீமில் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதிகப்படுத்திக்க முடியும். ஏன்னா இந்த வருஷம் உங்களால் மூவாயிரம் ரூபாய் தான் இன்வெஸ்ட் பண்ண முடியுது அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த வருஷம் நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் கூட இன்வெஸ்ட் பண்ணலாம். அதுக்கு அடுத்த வருஷம் ஐம்பதாயிரம் ரூபாய் கூட இன்வெஸ்ட் பண்ணலாம். அதுக்கு அடுத்த வருஷம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கூட இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ பேஸ்ட் ஆன் உங்களுடைய அமௌண்ட்டை வச்சு தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். ஆனால் மினிமம் இரநூத்தம்பது ரூபாய், மேக்சிமம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களால் இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும் வருஷத்துக்கு. ஸோ அதை யோசித்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒன்பதாவது, எத்தனை வருஷம் மெச்சூரிட்டி பீரியடுக்காக வெயிட் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து யோசிக்கிறது இன்வெஸ்ட்மெண்ட் சைடில், எப்பா இத்தனை வருஷம் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுமா அப்படின்னு யோசிப்பாங்க. அப்படி பார்க்கும் பொழுது மெச்சூரிட்டி பீரியட் இருபத்தி ஒரு வருஷம் ஆகும். அதாவது நீங்கள் எப்போ வந்து டேட் ஆஃப் ஜாயினிங், எப்போ ஜாயின் பண்ணி உங்களுடைய அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுறீங்களோ அன்றைய டேட்ல இருந்து இருபத்தி ஒரு வருஷம் ஆகும் இந்த அமௌண்ட் மெச்சூரிட்டி ஆக. ஆனால் இன்கேஸ் உங்களுக்கு வந்து பதினஞ்சு வயசுல பெண் பிள்ளைகளுக்கு படிப்புக்காக ஏதாவது அமௌண்ட் தேவைப்படும் பொழுது அந்த நேரத்தில் நீங்கள் சம் அமௌண்ட் வந்து வித்ட்ரா பண்ணிக்க முடியும். உங்களுக்கு அந்த அமௌண்ட் தேவைப்படல அப்படிங்கிற பட்சத்தில் உங்களால் வித்ட்ராவும் பண்ணிக்காமலையும் இருக்க முடியும். ஸோ அது உங்களுடைய டெசிஷன் தான். ரெண்டு எக்ஸாம்பிள் பார்ப்போம். முதல் எக்ஸாம்பிள், இந்த ஸ்கீமில் இணைஞ்சு ரொம்ப மினிமம் அமௌண்ட்டான இரநூத்தம்பது ரூபா தான் மாதம் மாதம் செலுத்துறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு வருஷத்துக்கு மூவாயிரம் ரூபாய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. அண்ட் அது பதினஞ்சு வருஷம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. ஸோ டோட்டலாக பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாயாக இருக்கும். அதோட டோட்டல் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தொண்ணூற்றி மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாயாக வந்து இருக்கும். அண்ட் மெச்சூரிட்டி வேல்யூ டோட்டலாக உங்களுக்கு இருபத்தி ஒரு வருஷம் கழிச்சு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் வந்து கிடைக்கும். இது வந்து மினிமம் வேல்யூ. அதுக்கப்புறம் நீங்கள் ஆயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணலாம், பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணலாம், பன்னெண்டாயிரம் ரூபாய் கூட மாதம் மாதம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கலாம். இது மினிமம் அண்ட் மேக்ஸிமம் அப்படிங்கிறது உங்களுடைய டெசிஷன் தான். இன் இன்கேஸ் நீங்கள் செகண்ட் சாய்ஸ் வந்து எடுத்துட்டீங்க, ஒன்றரை லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறேன் என்னோட பெண் பிள்ளைகளுக்கு அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்க. ஏன் அப்படின்னா வேற ஸ்கீம் அப்படின்னு சொல்லி போகும்போது அந்த இடத்துல வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப குறைவாக வந்து இருக்கு, செக்யூரிட்டி கிடையாது, இது வந்து கவர்மெண்ட் வந்து நடத்துகிறாங்க அண்ட் செக்யூரிட்டியில் எந்த விதமான பிரச்சனையும் வந்து வராது. ஸோ அதனால் நான் இந்த ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் ஒன்றரை லட்ச ரூபாய் வருஷம் வருஷம் இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் உங்களுடைய டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். அண்ட் இருபத்தி ஒரு வருஷம் கழிச்சு டோட்டல் இன்ட்ரெஸ்ட் நாற்பத்தி ஆறு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி எட்டு ரூபாய் உங்களுக்கு டோட்டல் இன்ட்ரெஸ்டாக கிடைக்கும். அண்ட் மெச்சூரிட்டி வேல்யூ அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அதாவது total investment plus total interest அதையும் சேர்த்து பார்க்கும்போது அறுபத்தி ஒன்பது லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு ரூபாய் உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ஸ்கீமில் நீங்கள் இணைஞ்சி ஒரு அரை கோடி உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்கீமில் உங்களால் இணைஞ்சிக்க முடியும் அண்ட் இன்வெஸ்ட் பண்ணவும் முடியும். ஒரு சேஃப் அண்ட் செக்யூரான ஒரு ஸ்கீம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் மகிழ்ச்சியாக உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. அடுத்ததாக இந்த அக்கௌண்ட்டை எப்படி ஓப்பன் பண்ணலாம், அதே போல் உங்களுடைய பெண் பிள்ளைகளை எப்படி இந்த திட்டத்தின் கீழே இணைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நம்பர் ஒன், நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவிலேருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ் வந்து போங்க. அந்த இடத்துல போய் இந்த கணக்கை உங்களால் தொடங்கிக்க முடியும். அவங்க என்னென்ன டாக்குமெண்ட் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பெண் பிள்ளைகளுடைய பர்த் சர்டிஃபிகேட் வந்து கேட்பாங்க. இரண்டாவது Aadhaar card, photo, phone number, mail I D வந்து கேட்பாங்க. நீங்கள் ஒரு வேளை பேரண்ட்டாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப், it's means நீங்கள் ஆதார் கார்டு கொடுக்கலாம், இல்லை ஓட்டர் ஐடி கொடுக்கலாம், அதே போல் ஃபேன் கார்டு, ஸோ இந்த மாதிரி உங்களுடைய டீட்டெயில்ஸும் நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் வந்து இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் கொடுத்து இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்க முடியும். அதே போல் உங்களுடைய வீட்டில் மூணு குழந்தைகள் இருக்கும்போது இரண்டாவது குழந்தையும் நீங்கள் இந்த திட்டத்தின் கீழே இணைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி மெடிக்கல் சர்டிஃபிகேட் இருந்தே தீரணும். ஸோ அதையும் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு போய் இந்த இதில் வந்து இணைஞ்சிக்கிறது நல்லது. ஓகே கைஸ், இந்த வீடியோவில் சுகன்யா சம்ரித்தி யோஜனா, அதாவது செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தை பற்றி முழு டீட்டெயிலாக வந்து பார்த்துருந்தோம். ஸோ இந்த டீட்டெயில் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா இதே மாதிரி ஃபினான்ஸ் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.